Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு பாரதிய கிசான் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் சீனிவாசன் இணைந்திருக்கிறார். சார், நம்ம கடந்த வாரமும் பார்த்தோம், கிட்டத்தட்ட 10-15 நாட்களாக இன்னமும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் காத்திருக்காங்க. விவசாயிகள் கொண்டு வந்து அந்த நெல்லும் நனைஞ்சி சேதமடைஞ்சு முளைச்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. அவர்களிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லும் குடோனுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு முன்னாடியே முளைச்சி சேதமடைஞ்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு, யார் பொறுப்பு? டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட கூடுதலாக குறுவை சாகுபடி செய்யப்பட்டிருக்கு. கூடுதலாக வரலாற்று சாதனை 50 ஆண்டுகளுக்கு இல்லாத அளவிற்கெல்லாம் நெல் உற்பத்தி என்று அமைச்சர்கள் சொல்றாங்க. வேளாண் துறை அமைச்சர் சொல்றாரு, உணவுத்துறை அமைச்சரும் சொல்றாரு. உணவுத்துறை அமைச்சர் சட்டப்பேரவையில் பேசுகின்ற பொழுது போதிய அளவுக்கு சாக்குகள் இருப்பு இருக்கு, சணல் பேரல்கள் இருப்பு இருக்கு, தேக்கம் இல்லாமல் துரிதமாக கொள்முதல் செய்வதற்காக நடவடிக்கை எடுப்போம் சொன்னார். ஆனால் அவர் சொல்லி 2 நாள் கழிச்சு முதலமைச்சர் ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்துறாரு. அந்த ஆய்வுக் கூட்டத்தில் முதலமைச்சர் அதிகாரிகளிடம் அறிவுறுத்துறாரு, கொள்முதல் நிலையங்களில், நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தேக்கம் இல்லாமல் துரிதமாக விரைந்து கொள்முதல் செய்யணும்னு முதலமைச்சர் சொல்றார். அமைச்சர் சொல்ற அடுத்த 2 நாள் கழிச்சு முதலமைச்சர் அதிகாரிகளை அறிவுறுத்துறாரு. அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு எதிர்க்கட்சி தலைவர் ஆய்வு செய்யப்பட்ட அதே நாளில் அமைச்சர்கள் ஒரு பக்கம் போய் ஆய்வு பண்ணுறாங்க. வேக வேகமாக வாங்கி கொள்முதல் பண்ணியிருக்க நெல்லை இப்போ வந்து அடுத்தடுத்து குடோன்களுக்கு கொண்டு செல்கிற முயற்சி. அப்போ ஊடகங்களை சுட்டி காட்டி, Tamil janam முதலில் சுட்டி காட்டுது, தொடர்ந்து சுட்டி காட்டிட்டு இருக்கு. ஊடகங்கள் சுட்டி காட்டிய பிறகும் அதை மறுத்து பேசிய அமைச்சர் அதற்கு பிறகு முதலமைச்சர் உத்தரவுறார், அறிவுறுத்துறார் என்று சொல்லி இன்றைக்கு பணியை துரிதப்படுத்திருக்காங்க. மீண்டும் சீனிவாசன் இணைந்திருக்கிறார். சார், இப்படி ஒரு குளறுபடிக்கு யார் பொறுப்பு, என்ன காரணம் சார்?
கண்டிப்பா இது வேற யாரை நம்ம சொல்ல முடியும்? அரசாங்கம் தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியும். ஏன்னா அவங்க தான் இந்த எல்லா ஆக்டிவிட்டிலையும் அவங்க தான் இருக்காங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொருத்தவங்க ஒன்று ஒன்று பேசுகிறாங்க. சட்டசபையில் சில விஷயங்கள் பேசுகிறாங்க, வெளியில் வரும்போதும் அமைச்சர்கள் சில கருத்துக்களை சொல்கிறாங்க. விளைச்சல் அதிகமாகிடுச்சு, நாங்கள் அதிகமாக எல்லாத்தையும் வாங்கியிருக்கோம், இந்த மாதிரிலாம் சில விஷயங்களை சொல்கிறாங்க. பட் என்ன சொல்லியிருந்தாலும் கள நிலவரம் என்ன என்ன நடக்குது அங்கே? கிட்டத்தட்ட ஒரு மாசமா நம்ம இதை வந்து நீங்களும் பேசிட்டு இருக்கீங்க, நாங்களும் அங்கே இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு மாசமா இது தொடர்ந்துட்டு இருக்குதே தவிர இது எதுவும் முடிஞ்ச மாதிரி எதுவுமே தெரியல. இப்போ இன்னைக்கு வர்ற இன்ஃபர்மேஷன் கூட பார்த்தீங்கன்னா, அதாவது அங்கே வர்ற நெல்லுல பாதி அளவுக்கு தான் அவங்க வாங்குற ஒரு தயார் நிலையில இருக்கிறாங்க. இப்போ நம்ம தொலைக்காட்சியிலே சில விவசாயிகள் பேசுறாங்க, நம்ம கேட்குறோம்.
இன்னமும் அந்த வண்டி சரியா இல்லை, வண்டிகள் போதுமானது இல்லை, ஆளுகள் பற்றாக்குறை இருக்குது. இடம் பாத்தீங்களா, எந்த மாதிரி இடத்துல இந்த நெல்லை வாங்குறாங்க, என்ன பண்றாங்க? எவ்வளோ கஷ்டப்பட்டு 3 மாசம் 4 மாசம் ஒரு ஒரு விவசாயியும் ராகும் பகலுமா அவன் தூக்கம் இல்லாம உடம்பு உழைப்புல இவ்வளோ ஒரு பொருளை கொண்டு வந்து கொடுத்தா இது மக்களுக்கு போய் சேரணும்னு தானேங்க இந்த பொருள் எல்லாம் விளைவிக்கிறான் ஒரு விவசாயி. இந்த மாதிரி ரோடுலயும் அங்கேயும் இங்கேயும் போட்டு இதை வீணாக்கி எல்லாம் பண்ணா எங்களாலாம் சகிச்சுக்க முடியலங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது. இல்ல ஆரம்பத்திலே சொல்லிடலாம், நீங்கெல்லாம் விவசாயம் பண்ணாதீங்க, எங்களால நெல்லெல்லாம் வாங்க முடியாது, நீங்க யாரும் இதெல்லாம் விவசாயம் பண்ணாதீங்கன்னு சொன்னா கூட அவன் செலவு பண்ணாம வீட்டோட இருந்தா கூட வேற ஏதாவது வேலைகளுக்கு அது இதுக்கு போனா கூட அவன் சம்பாரிச்சு இன்னைக்கு நிம்மதியா இருப்பான். கையில இருந்த காசை போட்டு கடனை வாங்கி உடனே வாங்கி எல்லாம் பண்ணி நெல்லை கொண்டு வந்தா என்ன கொடுமை இருக்குது பாருங்க. இதெல்லாம் எங்களால சகிச்சுக்கவே முடியலங்க. இது என்ன பேசுறதுன்னே தெரியல எங்களுக்கு. நீங்க ஏதோ கேக்குறீங்க, ஆனாலும் என்னால பேச முடியலங்க இதெல்லாம் பார்த்துட்டு.
ஆனால் உணவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், வேளாண் துறை அமைச்சராக இருக்கட்டும், கூடுதலான எதிர்பாராத அளவுக்கு சாகுபடி ஒரு 50 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு உற்பத்தி ஆகியிருக்கு. ஆனால் கடந்த ஆட்சி காலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற அளவிற்கு கடந்த ஆட்சியில் வந்து நிறைய நெல் நாற்று மாதிரி வந்துட்டு, ஆனால் இப்போ கொஞ்சம்தான் முளைச்சிருக்குன்னு வேளாண் துறை அமைச்சர் சொல்றாரு.
இதெல்லாம் கேட்கறதுக்கு மனசாட்சி இருக்குதான்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் வளர்ந்துருக்குது, நிறைய வளர்ந்துருக்குது. எனக்கு என்னங்க இது? அது முளைஞ்சது முளைஞ்சது தானேங்க. அந்த அந்த அரிசியை என்னங்க பண்ண முடியாது, நெல்லை என்னங்க பண்ண முடியும்? எடுத்துன்னு போய் வீணாதாங்க ஆக்க போறாங்க. அரசாங்க பணமா இருந்தாலும் அது நம்ம பணம் தாங்க. நம்ம பணத்தை கொடுத்து தாங்க நம்ம கிட்டே நெல் வாங்குறாங்க. நம்ம பணங்க அது. அது மத்திய அரசு கொடுக்குது மேக்சிமம் பணத்தை, மாநில அரசு ஒரு பங்குக்கு சின்ன அமௌண்ட்டை ஒன்று கொடுத்துட்டு இதை அவங்க வாங்குறாங்க. மாநில அரசு பொறுப்பு விவசாயம் தமிழ்நாட்டுலன்னா தமிழ்நாடு அரசாங்கம் தான் விவசாயிகளுக்கான எல்லா பொறுப்பும் ஏத்துக்கணும். விவசாயிகளுடைய எல்லா நல்லது கெட்டதும் அதுக்கான விஷயங்கள் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தை நம்பி தான் நம்மளாம் இருக்கிறோம். திடீர்னு பாத்தீங்கன்னா மத்திய அரசு செறியூட்டப்பட்ட நெல்லை வந்து பர்மிஷன் கொடுக்கறதுக்கு இவ்வளவு நாளாச்சு அவ்வளவு நாளாச்சு. இதை வந்து போன வாரம்லாம் பேசல, திடீர்னு சட்டசபையில இந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாங்க. என்ன என்ன நடக்குது? ஒன்று இப்போ போன அரசாங்கத்துலன்னா நாம இந்த அரசாங்கத்தை பத்தி இந்த வருஷத்தை பத்தி தான் நம்ம இப்ப பேச முடியும். போன வருஷம் அரசாங்கத்துல அது நடந்தா திருத்திக்கிறதுக்காக தான் உங்களை ஆட்சிக்கு வந்துருக்கீங்க. அதை திருத்தி தான் நீங்க பண்ணி கொடுக்கணும். இப்ப எங்களுக்கு விளைச்சல் அதிகமாயிருந்தா 3 மாசத்துக்கு முன்னாடியே எவ்வளோ ஏக்கராவில் எவ்வளோ ஏரியாவில் நடந்திருக்குது, அதுல என்ன விளைச்சல் வரும், அதுக்கு தானேங்க டிபார்ட்மெண்ட் இருக்குது. விவசாய டிபார்ட்மெண்ட் எதுக்கு இருக்கிறாங்க? விவசாய டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்ஃபர்மேஷன் வந்துன்னு தானே இருக்குது அரசாங்கத்துக்கு. எவ்வளோ ஹெக்டேர்ல நடவு நடந்திருக்கிறாங்க, என்ன ரகம் நடவு நடந்திருக்கு எல்லாமே தெரியுங்க அரசாங்கத்துக்கு. இப்ப நெல் கொள்முதல் பண்ற நேரத்துல தான் தெரியுமா என்ன? இதெல்லாம் என்னங்க இது? இதெல்லாம் கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.